எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கடன் தொல்லை நீங்கிறதுக்கான ஒன்றான பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேருக்கு கடன் வந்து அதிகமாக இருக்கும். வட்டி கூட கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கடனை வாங்கிட்டு கொடுக்க முடியாதவங்க தான் ரொம்ப பேர் இருக்காங்க. வருமானம் அதுக்கு ஏற்ற மாதிரி வரவும் மாட்டேங்குது. அதுக்கான பரிகாரம் தான் இது. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஒரு ரூபாய் எடுத்து வச்சாலும் உங்களுக்கு பல மடங்காக பெருகும். இந்த மைத்ரேய முகூர்த்தம்னு சொல்லிட்டு மாதம் மாதம் வந்துகிட்டு இருக்குது. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஒரு 2 மொய் கவரு, உங்கள் வீட்டில் ஏதாவது கவர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நீங்கள் வந்து பணத்துக்கு உண்டான வசீகரமான பொருட்கள் எது வேணால் போடலாம். பச்சை கற்பூரம், நெல்லிக்காய், வசம்பு, இந்த மாதிரி நிறைய பொருட்களை நீங்கள் வந்து அதில் போடலாம். பிரிஞ்சி இலையில வந்து அந்த மொய் கவருக்குள்ளே நீங்கள் போடலாம். பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, இந்த மாதிரி பணத்தை வசீகரிக்கக்கூடிய பொருட்கள், லட்சுமிக்கு பிடித்த பொருட்களை நீங்கள் வந்து அந்த கவருக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். அது பிரிஞ்சி இலையில் வந்து உங்களுக்கு கடன் எவ்வளோ இருக்கோ அதை எழுதிட்டு, கடன் கொடுக்கக்கூடிய ஒரு யார்கிட்ட வாங்கியிருக்கீங்களோ உங்கள் பேரை எழுதிட்டு நீங்கள் அந்த பிரிஞ்சி இலையும் அதுக்குள்ளே வச்சிடலாம். உங்கள்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் அன்னைக்கு இருக்குதோ அந்த அமௌண்ட்டு 10 ரூபாயாக இருந்தாலும் சரி, 5 ரூபாயாக இருந்தாலும் சரி, 1 ரூபாயாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை எடுத்து வைக்கலாம். அன்னைக்கு நீங்கள் எடுத்து வைக்கும்போது அது பல மடங்கு பெருகி வரும். உங்களுக்கு அதற்குரிய வருமானம் வந்து அதிகமாக வரும். வருமானம் வந்தாலே யாரும் கடன் வாங்க மாட்டாங்க. அந்த கடனுக்குரிய வருமானம் நல்லா பெருகி ஒரு பைசா எடுத்து வச்சாலும் அது பல மடங்காக உங்களுக்கு பெருகக்கூடிய நேரம்தான் அது. நிறைய பெருகும் உங்களுக்கு பணம் வந்து அந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து வச்சு 18ஆம் தேதி வியாழக்கிழமை பகல் 11:41 டு மதியம் வந்து 1:29 வரைக்கும் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் வந்து ஒரு உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ அந்த கடன் கொடுக்க பேரை எழுதிடுங்க அந்த கவரில். இல்லை பேங்க்கில் வாங்கியிருந்தீங்கன்னா பேங்க் பேர், இல்லை அடமானம் வச்சுருந்தீங்கன்னா அந்த அடமானம் வச்சுருக்கிற கடையின் பேர், இந்த மாதிரி எழுதிட்டு அதில் வந்து நீங்கள் இந்த உங்கள்கிட்ட இருக்கிற 10 ரூபாயோ 1 ரூபாயோ எவ்வளோ இருக்கோ அதை நீங்கள் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சு சாமிக்கிட்ட நல்லபடியாக வேண்டி இந்த பொருட்கள் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, இந்த மாதிரி பணம் வசீகரிக்கக்கூடிய பொருட்களையும் அதில் போட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து இதை எடுத்து வச்சுக்கிட்டே வரணும். இந்த எடுத்து வச்சுக்கிட்டு வர்ற தொகையை வந்து நீங்கள் கடன் கொடுப்பீங்கல்ல மொத்தமாக, அப்போ சேர்த்து கொடுத்துடணும். இல்லை கொடுக்க முடியலைன்னா நீங்கள் வந்து அதை வந்து பத்திரமா சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்க. ஆனால் முதல் கொடுக்கும்போது நீங்கள் சேர்த்து கொடுத்துடலாம். ஆனால் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் கடன் மட்டும் நீங்கள் வாங்கிடக்கூடாது. இதே மாதிரி நீங்கள் வட்டி பைசாவை நீங்கள் கொடுக்க தேவையில்லை. அசல் பணம் நீங்கள் இப்போ ஒரு 1000 ரூபாய் வாங்கியிருக்கீங்கன்னா 1000 ரூபாயில் ஒரு 500 ரூபா வாங்கிக்கிறாங்கன்னா அதை சேர்த்து நீங்கள் கொடுக்கலாம். இல்லையா சேர்த்து வச்சு நீங்கள் கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது உங்களுக்கு வந்து கடன் வந்து முற்றிலும் அடைஞ்சிரும். அது எவ்வளோ லட்சக்கணக்காக இருந்தாலும் சரி, கோடிக்கணக்காக இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக அந்த டைமில் நீங்கள் எடுத்து வைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அடைஞ்சிரும். வருமானம் பெருகி வரும். வருமானம் பெருகி வந்தாலே நம்ம கடன் கொடுத்துருவோம், கடனும் வாங்க மாட்டோம். கடன் இல்லாதவங்க என்ன பண்ணலான்னா, இந்த நேரத்தில் நீங்கள் அந்த பணத்தை ஏதோ சேமிப்பாக எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு பல லட்சங்கள் கோடிகளாக மாறும். இது பெரிய பெரிய பணக்காரர்கள் செல்வந்தர்கள்லாம் கடைபிடிக்கிற ஒன்று தான். கடன் நிறைய வாங்குவாங்க, அவங்களும் வாங்காமலாம் இருக்க மாட்டாங்க. இந்த நேரத்தில் வந்து அவங்க ஒரு அளவு அமௌண்ட்டை திருப்பி கொடுக்கும்போது அவங்களுக்கு கடன் அடைஞ்சிரும். இந்த மாதிரி நீங்களும் வந்து இந்த மாதிரி இந்த டைமில் வந்து நீங்கள் கடனுக்கு உண்டான தொகையை எடுத்து வச்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் கடன் முற்றிலுமாக அடைஞ்சிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.